சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்தில் மேலும் பல அம்சங்களும் காணப்படுகின்றன.
චක්කවරංකිත රත්ත සුපාදෝ ලක්ඛන මණ්ඩිත ආයත පන්හි
வெசாக் வலயத்தில் இன்றும் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன.
ඛන චිත්තිත පුන්න සරීරෝ
வெளிச்சக்கூடுகள், பொம்மலாட்டம் மற்றும் பக்தி பாடல் இசை நிகழ்ச்சிகளை இம்முறையும் பார்வையிட முடியும்.
පිතා නාරසීහෝ
அன்னதான நிகழ்வுகளும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
පුන්න සසංඛ නිභ.
இலங்கை கடற்படையின் பேரணியும் இம்முறை வெசாக் வலயத்தை அலங்கரிக்கின்றது.
சிரச ஜான் கீல்ஸ் வெசாக் வலயத்தில் தற்போதும் கூட பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பிலான தகவல்களை வழங்குவதற்காக நாங்கள் நேரடியாக இணைந்து கொள்கின்றோம் அங்குள்ள எமது அலுவலக செய்தியாளர் ஃபஸ்ருல்லா முபாரக்குடன். ஃபஸ்ருல்லா.
வணக்கம் ரியாஸ். தற்போது நாங்கள் சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசக் வளாகத்திலிருந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம். வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைமையக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசக் வலயத்தின் இரண்டாவது நாள் இன்று குறிப்பாக அதிமேதகு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய தலைமையில் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது நாள் நிகழ்வுகளை தொடர்ந்து இன்றைய இரண்டாவது நாள் நிகழ்வுகள் மக்கள் பார்வைக்காக புனித புத்தபெருமான் மற்றும் அவருடைய சீடர்களுடைய புனித சின்னங்கள் அடங்கிய அந்த புனித சின்னங்களை மக்கள் பார்வைக்காக வைக்கும் நிகழ்வு இன்றைய தினம் இரண்டாவது நாளாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மேல் மாகாண கடற்படை தளபதி மற்றும் ஜான் கீல்ஸ் நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் மற்றும் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் ஆகியோர் இந்த திறப்பு நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார்கள்.
සිට පැමිණි ජොන්සන් සිල්වා මහත්මිය හැකි ඉක්මනින් සිරස එස් එන් ඒ කුටිය අසලට පැමිණෙන්න. ඔබ එනතුරු සිසිල මට බලාගෙන සිටිනවා සිරස කුටිය අසලට.
அத்துடன் இன்றைய தின நிகழ்வுகளில் நாட்டின் ஏராளமான பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்திருந்ததை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது.
ඒ සමග මා සඳහන් අපේ ආරාධනාවක් කළා සිරස ශ්‍රාවක ඔබ හැම දෙනාටම අපිට ඔබේ කුඩාම වෙසක් දර්ශනය ලබා දෙන්න කියලා විශේෂ වශයෙන් දැන්වීම් ලබා දුන්නා.
ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கிலும் அதே நேரம் ஏனைய நிகழ்வுகளில் இணைந்து கொள்ளும் பொருட்டும் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
අද දවසේදී මේ කුඩාම වෙසක් දර්ශනය අද විශේෂ වෙසක් වලය මේ දැන්වීම වාර්තාව තිබෙනවා.
நாளை ஒரு தினம் மாத்திரம் எஞ்சி இருக்கிறது. உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசக் வலயத்திற்கு வருகை தாருங்கள்.
ඔබට අද දවසේදී ජයග්‍රාහකයා කවුද කියන එක දැනගන්නත් දැනගන්න හැකියාව තිබෙනවා.
வருகை தந்து அன்னதானங்கள் அத்துடன் கண் கவரும் தோரணங்கள் கூட உங்களுக்காக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
එහෙමනම් රැඳෙන්න සිරස ජෝන් කීල්ස් වෙසක් කලාපය සමගින් මේ ගතසිත සංචාලන වෙසක් සමය දෙදහස් දාහතර සිරස ජෝන් කීල්ස් වෙසක් කලාපය.
இவற்றோடு இணைந்து கொள்ளலாம் என்பதனை நான் உங்களுக்காக அறிய தருகின்றோம். Newsfirst செய்திகளுக்காக ஃபஸ்ருல்லா முபாரக், தலைமையக வளாகத்திலிருந்து.
ஃபஸ்ருல்லா சிரச ஜான் கீல்ஸ் வெசாக் வலயத்திலிருந்து நேரடியாக அவர் இணைந்து கொண்டிருந்தார்.